தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது டாக்டர் பி.பி. ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்கள் இசைக்குயில் பி. சுசிலா அம்மா அவர்களோடு இணைந்து பாடிய ஒரு அற்புதமான பாடல். ஏனெனில் நேற்றைக்கு டாக்டர் பி.பி. ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். டாக்டர் பி.பி. ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்கள் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறார். ஆனால் புரட்சி தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்காக சில பாடல்களை பாடியிருக்கிறார். ஏ.எம். ராஜா அவர்களும் அப்படித்தான். மதன குரலோன் ஏ.எம். ராஜா அவர்களுமே எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்காக ஒரு சில பாடல்கள் தான் பாடியிருக்கிறார்கள். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1961ஆம் ஆண்டு திரைக்கு வந்த திருடாதே என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இதுவரையிலே எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் சரித்திர காவியங்களிலே நடித்துக் கொண்டு வந்தவர். முதன் முதலாக திருடாதே திரைக்காவியத்தின் மூலமாகத்தான் சமூக கதாபாத்திரத்தினை ஏற்று ஒரு திருடன் கதாபாத்திரம் அதிலும் ஏற்று சிறப்பாக நடித்திருப்பார். இறுதியில் மனம் திருந்தி மாறிவிடுவார். அது கதை அம்சம். அந்த திரைக்காவியத்தினை இயக்கம் செய்தவர் பிரபல இயக்குனர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்காகவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்காகவும் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களுக்காகவும் ஏராளமான சரித்திர திரைக்காவியங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள். அற்புதமான இயக்கம். இசையமைப்பு எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்கள். மெல்லிசை மாமன்னர்கள் எம்.எஸ். விஸ்வநாதன், டி.கே. ராமமூர்த்தி அவர்களின் குருநாதர். அவருடைய இசையமைப்பு நாடோடி மன்னன் திரைக்காவியத்திற்கு இசையமைத்த கையோடு இந்த திரைக்காவியத்திற்கும் எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்கள் இசையமைத்திருப்பார். இதில் வேடிக்கை என்னவென்றால் அனைத்து பாடல்களுக்குமே இசையமைத்தவர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு. இந்த ஒரு பாடலை தவிர. இந்த ஒரு பாடல் மெல்லிசை மாமன்னர்கள் வேறு ஒரு திரைக்காவியத்திற்காக பாடல் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த திரைக்காவியம் அப்பொழுது வெளியாக இயலவில்லை. ஆகையினாலே இப்படி ஒரு பாடல் இந்த காவியத்திலே இடம்பெற்றால் நன்றாக இருக்கும் என்று இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் கூறிய வார்த்தையினை ஏற்று எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்கள் மெல்லிசை மாமன்னர்களை வரவழைத்து அந்த பாடலை கேட்டு வாங்கி தமது காவியத்திலே இடம்பெற செய்தார் என்று வரலாறு. அப்படி அற்புதமான ஒரு பாடல். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எதுகை மோனை சந்தம் என்று போட்டு அற்புதமாக விளையாடி இருப்பார். இந்த திரைக்காவியத்திலே அத்துணை பாடல்களுமே முத்து முத்தான பாடல்கள்.
இந்த திரைக்காவியத்திற்கு கவிதைகளை இயற்றி கொடுத்தவர்கள் 7 கவிஞர்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள், கவியரசர் கண்ணதாசன் அவர்கள், கூசா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், கூமா பாலசுப்ரமணியம் அவர்கள், ஆத்மநாதன் அவர்கள், முத்துக்கூத்தன் அவர்கள், இரா பழனிசாமி அவர்கள் என்று 7 கவிஞர்கள் இந்த திரைக்காவியத்திற்கு கவிதை எழுதியிருப்பார்கள். அத்துணை பாடல்களும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்கள். இந்த திரைக்காவியத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய அற்புதமான பாடல், நீங்கள் அனைவரும் உணர்ந்திருக்கக்கூடிய கேட்டிருக்கக்கூடிய ஒரு பாடல். எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த பாடல். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. இந்த பாடல் இன்று வரைக்கும் அனைத்து இடங்களிலும் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அடுத்தபடியாக இந்த பாடல், என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்?!!!, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன் பாடல். அதே போல எம்.என். ராஜம் அவர்களுக்கு ஒரு பாடல் காட்சி. ஓ மிஸ்டர் பாலு இங்கே வா மிஸ்டர் கேளு என்ற ஒரு பாடல். டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்காக ஒரு பாடல், அற்புதமான பாடல். அது ஒரு வித்தியாசமான பாடலாகத்தான் அமைந்திருக்கும். அழகான சின்ன பொண்ணு போகுது, பார்த்தா பழகாத ஜோடி போல தோணுது, ஆத்தாடி இவ கோவக்காரி, ஆம்பளைய ஆட்டி வைக்கும் ஜாலக்காரி ஜாலக்காரி, ஆ ஆத்தாடி இவ கோபக்காரி, ஆம்பளைய ஆட்டி வைக்கும் ஜாலக்காரி ஜாலக்காரி என்ற பாடல். கே.ஏ. தங்கவேலு அவர்களுக்கும் எம். சரோஜா அவர்களுக்கும் ஒரு நகைச்சுவை பாடல். அச்சா பகுத்தச்சா நம்மை எல்லாம் சேர்த்து வச்சார், அச்சா பகுத்தச்சா நம்மை எல்லாம் சேர்த்து வச்சார் என்ற ஒரு பாடல். இப்படி அத்தனை பாடல்களுமே முத்து முத்தாக கொடுத்திருப்பார்கள். இதிலே புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள், அபிநய சரஸ்வதி பி. சரோஜா தேவி அவர்கள், எம்.என். நம்பியார் அவர்கள், எம்.என். ராஜம் அவர்கள், கே.ஏ. தங்கவேல் அவர்கள், எம். சரோஜா அவர்கள் என்று ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்து அற்புதமாக இந்த திரைக்காவியத்தினை மெருகேற்றி காண்பித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான திரைக்காவியம்.
இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை டாக்டர் பி.பி. சீனிவாச ஐயா அவர்கள் பிறந்த தினத்திலே பாடுவதிலே உங்களுக்கு கொடுத்து மகிழ்வதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் என்று நம்புகிறேன். பாடலை பார்ப்போமா? என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்?! உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன்? என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்?! உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன்? கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதேன்? கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதேன்? மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதேன்? மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதேன்? என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்? உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே. வஞ்சியிடை கெஞ்சுவதேன் பிஞ்சு மொழி கொஞ்சுவதேன்? வஞ்சியிடை கெஞ்சுவதேன் பிஞ்சு மொழி கொஞ்சுவதேன்? கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் வஞ்சியரின் சீதனமே. கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் வஞ்சியரின் சீதனமே. என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்? உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன்? இளமையிலே காதல் வரும் எதுவரையில் கூட வரும்? இளமையிலே காதல் வரும் எதுவரையில் கூட வரும்? முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும். முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும். என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்? உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதேன்? ஆ ஆ.
எவ்வளவு இனிமையான பாடல்! இந்த பாடலிலே கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய அந்த கவித்துவம் பாருங்களேன். அனைத்தையுமே சொல்லி முடித்து விடுகிறார். இறுதியில் முத்தாய்ப்பாக ஒரு இரண்டு வரிகளை அந்த இறுதி சரணத்திலே போட்டிருப்பார் பாருங்களேன். இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும். அதை அந்த சரணத்திலே தலைவி பாடுவது போல அமைத்திருப்பார். முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும், என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம்சுழலுவதேன்?!!! ஆஹா, என்னை மிகவும் கவர்ந்த பாடல். நான் எப்படி இந்த பாடலை மறந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. அப்படிப்பட்ட பாடல் இன்றைக்கு உங்களுக்கு சமர்ப்பித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பெருவகை கொள்கிறேன். இந்த பாடலினுடைய உண்மையான காட்சி அமைப்பையும் பாடலையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே இணைத்திருக்கிறேன். அதன் மூலமாக நீங்கள் தொடர்ந்து சென்று அந்த காட்சி அமைப்பினை பாருங்கள், இசையமைப்பினை பாருங்கள். புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய அந்த நளினமான நடிப்பையும், அபிநய சரஸ்வதி பி. சரோஜா தேவி அவர்களுடைய அந்த நளினமான நடிப்பையும் பார்த்து ரசியுங்கள். பி.பி. ஸ்ரீனிவாச ஐயா அவர்களுடைய குரல் வளத்தையும், இசைக்குயில் பி. சுசிலா அம்மா அவர்களுடைய குரல் வளத்தையும் கேட்டு ரசியுங்கள். M.S. Viswanathan, T.K. Ramamurthy ஐயா அவர்களுடைய இசையமைப்பையும் கேட்டு மகிழுங்கள். இந்த இசையிலே, இந்த பாடலிலே முதன் முதலாக வரக்கூடிய, பாடலுக்கு முன்னதாக வரக்கூடிய அந்த இசையமைப்பிலே மேண்டலின் இசை, அதோடு இணைந்து ஒரு புல்லாங்குழல், டோலக், தபலா என்ற அத்தனை வாத்திய கருவிகளையும் பிரயோகித்து அடுத்து என்ன வரப்போகிறது என்பதை நாம் ஆவலோடு எதிர்நோக்கும் அளவிற்கு அந்த பாடலுக்கு இசையமைத்திருப்பார்கள் மெல்லிசை மன்னர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாம் மரியாதை செலுத்த வேண்டும். நான் பேசக்கூடிய இந்த தமிழும் நிகழ்ச்சியும் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுதான் நான் உங்களிடம் கேட்க விரும்புவது. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?